வணக்கம் நண்பர்களே, சுவாமியை சரணம் ஐயப்பா. நமது யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கும் ஒவ்வொரு பக்தரும் உச்சரிக்கும் சரண கோஷங்களில் கருப்பசாமி துணை என்பதும் ஒன்று. ஐயப்பனை தரிசிக்கச் செல்லும் வழியிலும் பதினெட்டு படிகளுக்கு அருகிலும் கருப்பசாமியை வணங்குகிறோம். சாந்த சுரூபியான ஐயப்ப சுவாமிக்கும் உக்கிரமான காவல் தெய்வமான கருப்பசாமிக்கும் இடையே எப்படி இந்த தெய்வீக நட்பு உருவானது? ஐயப்பனின் படையில் கருப்பசாமிக்கு என்ன முக்கியத்துவம்? வாருங்கள், அந்த வீரமும் பக்தியும் நட்பும் கலந்த தெய்வீக கதைக்குள் பயணிப்போம். முதலில் கருப்பசாமி யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கையில் நீண்ட அருவாளுடன் கம்பீரமான தோற்றத்துடன் குதிரையில் பவனி வந்து தீய சக்திகளை அழித்து நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டுபவர். சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர், வாக்கு தவறாதவர். யார் உண்மையான பக்தியுடன் அவரை அழைக்கிறார்களோ அவர்களுக்கு அரணாக நிற்பவர். மறுபுறம் ஹரிஹர புத்திரனாக அவதரித்த மணிகண்டன் பந்தள ராஜாவின் வளர்ப்பு மகனாக வளர்ந்து வந்தார். அவரது அவதார நோக்கமே அரக்கி மகிஷியை வதம் செய்து தேவர்களையும் மக்களையும் காத்து தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவதுதான். தனது அவதார நோக்கத்தை நிறைவேற்ற புலிப்பால் கொண்டு வர அடர்ந்த வனத்திற்குள் ஐயப்பன் நுழைகிறார். அந்த வனம் என்பது சாதாரண காடு அல்ல. அதில் நல்ல தேவதைகளும் இருந்தன, கொடிய அசுர சக்திகளும் இருந்தன. அந்த வனத்தை காக்கும் மாபெரும் காவல் தெய்வமாக, அதன் அதிபதியாக கருப்பசாமி விளங்கினார். தன் ஆளுகைக்கு உட்பட்ட வனத்திற்குள் தெய்வீக ஒளி பொருந்திய ஒரு சிறுவன் தனித்து வருவதை கருப்பசாமி காண்கிறார். அந்த சிறுவனின் தேஜஸும் வீரமும் அவரை ஈர்க்கிறது. அதே சமயம் தன் எல்லையை காக்கும் கடமையுடன் ஐயப்பனை வழிமறிக்கிறார். யார் நீ சிறுவனே? அச்சமின்றி இந்த அடர்வனத்திற்குள் நுழைய உனக்கு என்ன தைரியம் என்று கம்பீரமாக கேட்கிறார் கருப்பசாமி. அவரது வீரமான தோற்றத்தைக் கண்ட ஐயப்பன் புன்னகையுடன், நான் தர்மத்தின் புதல்வன், ஒரு லட்சியத்திற்காக வந்துள்ளேன் என்கிறார். மணிகண்டன் சாட்சாத் ஹரிஹரபுத்திரன், தர்மத்தை நிலைநாட்ட வந்தவர் என்பதை கருப்பசாமி தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்து கொண்டார். அதேபோல் கருப்பசாமி சத்தியத்தையும் வீரத்தையும் தர்மத்தையும் காக்கும் ஒரு மாபெரும் சக்தி என்பதை ஐயப்பனும் அறிந்து கொண்டார். உடனடியாக கருப்பசாமி தன் கையில் இருந்த அருவாளை தாழ்த்தி ஐயப்பனை வணங்கினார். சுவாமி, தாங்கள் தர்மத்தை நிலைநாட்ட வந்த தெய்வம் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இந்த வனமும் இதில் உள்ள அனைத்து சக்திகளும் உங்களுக்கு கட்டுப்படும். உங்கள் லட்சியம் நிறைவேற நான் துணையாக இருப்பேன். உங்கள் படையில் ஒரு சேவகனாக இருந்து உங்களை நாடி வரும் பக்தர்களுக்கு என்றும் நான் காவலனாக இருப்பேன் என்று வாக்குறுதி அளித்தார். அவரது வீரத்தையும் சத்தியத்தையும் நிபந்தனையற்ற பக்தியையும் கண்ட ஐயப்பன் மனமகிழ்ந்தார். கருப்பரே, உங்கள் வீரம் மூவுலகும் அறிந்ததே. இன்று முதல் நீங்கள் என் பெருப்படைத் தலைவனாக இருப்பீர்கள். சபரிமலையில் நான் யோக நிலையில் அமரும்போது என் ஆலயத்தின் முக்கிய காவலனாக பதினெட்டு படிகளுக்கும் என்னை நாடி வரும் பக்தர்களுக்கும் நீங்களே பாதுகாவல். உங்களை வணங்கி அனுமதி பெற்ற பக்தர்கள் என்னை அடைய வேண்டும் என்று வரமளித்தார். ஆகவே நண்பர்களே, இந்த உறவு என்பது வெறும் நட்பல்ல, அது தர்மத்தின் இரண்டு வடிவங்களின் சங்கமம். ஐயப்பன் கருணையின் வடிவம். தன்னை நாடி வரும் பக்தர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு மோட்சம் அருள்பவர். கருப்பசாமி வீரத்தின் வடிவம். ஐயப்பனை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்த தீய சக்தியும் அண்டாமல் காப்பவர். பக்தர்களின் விரதத்தில் ஒரு பிழை நேர்ந்தால் அதை தட்டி கேட்கும் தர்மத்தின் காவலன். அதனால்தான் இன்றும் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் கருப்பசாமியை வணங்கி தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி உங்கள் பாதுகாப்பில் நாங்கள் ஐயனை காணச் செல்கிறோம் என்று அனுமதி கேட்டுவிட்டு தங்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். ஐயப்பன் சாந்தத்தின் உருவம் என்றால் கருப்பசாமி அந்த சாந்தத்தை காக்கும் தர்மத்தின் வீரம். இந்த தெய்வீக உறவை மனதில் கொண்டு நாமும் ஐயப்பனையும் அவரது காவல் தெய்வமான கருப்பசாமியையும் வணங்கி அருள் பெறுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீங்கள்.